Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எனக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் சர்ப்ரைஸாக இருக்குது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போதான் சுட சுட புதிய வீடியோக்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை என்னென்ன காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் சிறப்பான வகையில ராசியை வந்து ஏழாம் இடத்திலிருந்து குரு அந்த குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் குரு பார்வையானது ராசி அதிபதி சுக்கிரன் மீதும் விழுகிறதுங்க. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் ஆகிய கிரக சேர்க்கையும், ஐந்தாம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. நீங்கள் அல்லது யார் குடும்ப உறுப்பினர்களில் திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் திருமண ஏற்பாடு உங்களுக்கு சுமூகமாக முடியக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. ஸோ இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இந்த தினம் டிராவல் பண்றதை நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட்டை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு நீங்கள் அமைப்பெறுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி பெருகும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் சண்டை சச்சரவுகள் இல்லாம அமைதியான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமைத்து தருவாங்க. அதனால சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு பண வரவுகளும் இன்னைக்கு திருப்தியாக இருக்கிறதுனால வேற லெவல்ல அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாகவும் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கிவிடும். அதனால ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் குடும்பத்துல நல்ல செய்திகள் வந்து சேர்ந்து உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஆனந்தத்தை கொண்டு தருங்க நண்பர்களே. என் குடும்பம் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் நீங்கள் எப்பாடுபட்டாவது சொன்ன சொல்ல காப்பாற்றி மகிழ்வீங்க. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றும் போது உங்களுடைய கெத்து வந்து கூடுங்க. உங்களுக்கான நன்மதிப்பு வந்து கண்டிப்பாக அதிகரிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. இந்த தினம் பெண்டிங்கான ஒர்க்கு, இழுபறியான ஒர்க் எல்லாத்தையுமே இன்னைக்கு முடிப்பீங்க. அதனால உங்களுக்கு ஒர்க்கெல்லாம் முடியாதனால ஒரு சந்தோஷம் அதிகரிக்குங்க.
இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். ஆக்கப்பூர்வமான நிறைய காரியங்களை உங்களால் இன்னைக்கு செய்ய முடியும். அந்த மாதிரியான சிறப்பான ஒரு நல்ல நாளாக நீங்க இன்னைக்கு அமைப்பெறுறீங்க நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் உங்களது மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. அந்த அளவுக்கு இணக்கமான சூழ்நிலை உங்கள் அலுவலக பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். எனவே உத்தியோகத்தில் மேலதிகாரியின் ஆதரவு மூலமாக பல்வேறு வகையான காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியுங்க. நல்ல நன்மைகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் உங்களது பிடிவாதமான போக்கை மட்டும் இங்கே கவனமாக கவனித்து அதை தவிர தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. எல்லா விஷயத்திலையும் பிடிவாத குணம் கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது. அதனால சில விஷயங்களை ஃபிளெக்சிபிளாக இருக்கணுங்கிறத நீங்க புரிந்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். வீட்டுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான தேவைகளும் பூர்த்தி ஆகக்கூடிய நல்ல சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதனால உங்களுக்கும் சந்தோஷம், உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் வாங்குறது கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு நீங்க ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக இன்னைக்கு ஈடுபட வேண்டும். கவர்மெண்ட் வழியில உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. எனவே கவர்மெண்ட் வழியிலான சலுகைகளுக்காக அல்லது ஏதாவது ஸ்கீமுக்காக நீங்க வந்து அலையிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்க கூடுதலாக திட்டமிட்டு நீங்கள் வந்து அலைச்சல்களை முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மனதளவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காரிய வெற்றிகள் காரணமாக நிறைய தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. நல்ல ஆதரவு பெருகும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நிறைய காரியங்களை நீங்க நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. மேக்சிமம் எல்லா காரியங்களும் நீங்க வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க சிறப்பான அன்பினை உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து நீங்கள் பெற முடியுங்க. எனவே அன்பின் அந்த அன்பினுடைய வண்ணங்கள்ல நீங்க இன்னைக்கு மூழ்கி விட்டு இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை சிறப்பாக நீங்க அனுபவிப்பீங்க. இருந்தாலும் இன்றைய தினம் பழைய விஷயங்களை கிளறி நீங்கள் தேவையில்லாத சர்ச்சைகளை மட்டும் உங்க காதலர் கூட இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய அதீதமான தன்னம்பிக்கை காரணமாகவும் நீங்கள் எளிதாக உங்கள் வேலையை செய்வதற்கேற்ப நீங்கள் டைம் டேபிள் போட்டு திட்டமிட்டு நீங்கள் அட்டவணையை உருவாக்கி நீங்கள் செயல்படுவதன் மூலமாகவும் உங்களுக்கு இன்னைக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான நேரம் ரொம்ப அதிகமாக கிடைக்குங்க. அதிகமான நேரத்தை உங்களுக்கு ஓய்வு நேரத்தை உருவாக்கி தரும். இன்றைய தினம் சின்ன சின்ன பொருட்கள் வீட்டுக்கு வாங்குறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பணம் செலவாகும். இருந்தாலும் எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண வரவுகள் வர்றதுனால உங்களுக்கு பெரிய அளவில் மனதால பாதிப்புகள் ஏற்படாதுங்க. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெருமையான தருணங்கள் வந்து சேருங்க. ஏன்னா அவங்க உங்க குழந்தைகள் வந்து அவர்கள் செய்யக்கூடிய சாதனைகள் மூலமாக உங்களை பெருமைப்பட வைப்பாங்க. எனவே அற்புதமான நாள் இன்றைய தினம். நீங்கள் எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் சரிங்க, உங்க உத்தியோகமாக இருக்கட்டும், உங்க வியாபாரமாக இருக்கட்டும், குறிப்பாக வியாபாரிகள் எல்லாமே அனுபவத்தை நம்ப வேண்டுங்க. அனுபவசாலிகளின் ஆலோ ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அதை வியாபாரிகள் அல்லது உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக வியாபாரம் சிறப்பாக அமையும். உங்களுடைய பர்சனல் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எங்கேயாவது அப்படியே காலார வாக்கிங் போகும்போது கடந்த காலங்களில் சேர்ந்த சில நபர்கள் வந்து நீங்க கருத்து வேறுபாடு கொண்டிருந்த நபர்களை நீங்க சந்திப்பீங்க. அவர்களை பார்க்கும்போது உங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வந்து போகுங்க. கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு உங்களுக்கு அவருக்கும் பார்த்தா ஆகவே ஆகாது. அந்த மாதிரி நபர்களை இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கலாம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள்ங்க. மற்ற நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக தான் இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பான இல்லற வாழ்க்கை கண்டிப்பாக காத்திருக்குங்க. ஆனால் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக நீங்கள் அமையப்பெறுவீங்க. எனவே ஆனந்தம் பெருகும், குடும்ப வாழ்க்கை தித்திப்பாக அமையும். உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பயணங்கள் மூலமாக பலன்கள் இருக்குங்க. நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அதிகமான நன்மைகள் நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே.
ஏதாவது சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதோ இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு தீர்ந்துவிடும். அதனால நிம்மதி பெருகுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. இந்த ரெண்டுமே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் செய்து முடிப்பீங்க. ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கக்கூடிய வேலைகளை இன்னைக்கு முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்க நண்பர்களே. இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கூட இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். எனவே பக்தி திருநாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. பெண்டிங் வேலையில முடியும், நிம்மதி பெருகும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டில் ஏதாவது நல்ல காரியங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு வீட்டு தேவைகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகும். அதனால மகிழ்ச்சியில் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதிகரிக்குங்க. நீங்கள் சில விஷயங்களை பிடிவாதமா இருக்கக்கூடாதுங்க, அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனதளவில் புதிதாக தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இந்த தினம் கடன் சார்ந்த விஷயங்களை வாங்குறது கொடுக்கறதுல கொஞ்சம் சிந்தித்து தாங்க செயல்படணும், அவசரப்படக்கூடாது. ஆக்கப்பூர்வமான நல்ல விஷயங்கள் இன்னைக்கு உங்களால் செய்ய முடியும். கவர்மெண்ட் வேலையில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க, அதனால திட்டமிட்டு செயல்படுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.